அன்பு உறவுகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். ஊட்டமேற்றப்பட்ட கலவை மேஜிக் உரம் தாங்க நாம் இப்போ தயாரிக்க போகிறோம். இது பார்ட் 1 வீடியோ. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்றதுனால ரெண்டாக பிரித்து காமிக்கிறேன். தேவையான பொருட்கள் எல்லாத்துக்கும் ஆதாரமான மண், காய்ந்த இலைத்தழைகள், அப்புறம் நல்ல மக்கிய மாட்டுச்சாண தொழு உரம், மண்புழு உரம், நீர் உரங்களான மீனமிலம், நன்றாக நுரைத்து நொதித்து இருக்கக்கூடிய பஞ்சகாவியம், இது கொஞ்சம் டீத்தூள் கம்போஸ்ட்டு, அப்புறம் 2 வாரமாக சேகரிக்கப்பட்ட காய்கறி கழிவுகள், கூடுதல் சேர்க்கைக்காக கொஞ்சம் மாட்டுச்சாண தொழு உரம், இது அந்த பழ கரைசல் என்று சொல்வார்கள் இல்லையா, பழத்தோள்களை ஊற வைத்தது மழையில் நனைந்து விட்டது, அதை அப்படியே எடுத்து வைத்திருக்கிறேன். இது தென்னை நார் கழிவு. பாருங்கள், நாம் இந்த உரம் தயாரிப்பதற்கு 20 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டை எடுத்து வச்சுருக்கோம். நன்றாக பக்கவாட்டிலும் அடி